வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மஞ்சள் கலர் ரோஸ் அழகாக பூத்திருந்ததுங்க. இது 10 அடுக்கு மல்லிங்க. இதில் கூட ரீபாட்டிங் பண்ண வாட்டி நிறைய மொட்டுக்கள் வந்துட்டு இருக்குங்க. இதுக்கெல்லாம் முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் கலந்த கரைசலை கொடுத்துருக்கேங்க. ரிசல்ட்டு நல்லா இருக்குது. நிறைய மொட்டுக்கள் வருதுங்க. இதில் மஞ்சள் செடி பாருங்கள், நல்லா செழிப்பாக நல்லா வளர்ந்துட்டுருக்குங்க. எந்த பூச்சி தாக்குதலும் கூட இதுக்கு இல்லை. இது ஒரு வகை பட்டன் ரோஸ் செடிங்க. இதில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்குது. கலர் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது ஜாதி மல்லியோடன் மிக்ஸ் செய்து மாலை கட்டும் பொழுது ரொம்பவே அழகாக இருக்குங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.